Hello everyone, welcome to my YouTube channel. நான் உங்கள் சுந்தர் பேசுகிறேன். ஸோ இன்றைக்கி நாம் ஒரு அழகான இடத்துக்கு தான் போக போகிறோம். ஸோ வாங்க, என் கூட நீங்கள் இந்த அழகான இடத்துக்கு பார்க்க போகிறீங்க. வாங்க, இப்போ நாம் எங்கே இருக்கோம்னு பார்த்தீங்கன்னா, சேலத்தில் இருக்கிற மிக ஃபேமஸான உலகத்திலே மிக டாலஸ்ட் முருகன் ஸ்டாச்சு இருக்கிற இடத்துக்கு தான் நம்ம போக போகிறோம். இப்போ நம்ம அந்த இடத்துக்கு வந்துட்டோம். ஸோ இங்கேருந்து பார்க்கும்போதே பாருங்கள், அந்த முருகர் சிலை உங்களுக்கு லைட்டாக தெரிஞ்சுக்கிட்டே இருக்கும். ஸோ அப்படியே முன்னாடி போக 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 பார்த்தீங்கன்னா அதுதான் முருகர் சிலை. இதுதான் வந்து tallest statue in the world, number 1. So இதுக்கு முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா மலேசியாவில் இருக்கிற முருகர் சிலை தான் ரொம்ப டாலஸ்ட்டாக இருந்துச்சு. இப்போ அதை விட இது கொஞ்சம் பெருசு. ஸோ வாங்க, இன்றைக்கி நாம் இதை தான் பார்க்க போகிறோம். ஸோ எனக்கு ரொம்ப பிடிச்ச இடம் தான் இது. அப்பப்போ நான் வரணும்னு நான் ரொம்ப ஆசைப்படுவேன். ஸோ அது உங்களுக்கும் காட்டணுன்றதுக்காக தான் இந்த வீடியோ எடுத்திருக்கேன். ஸோ இது ஒரு தான் முருகர், தெரியாதவங்க பார்த்துக்கோங்க. ஸோ உள்ளே போகலான்னு தான் பார்த்தோம், பட்டு டைம் இல்லாதனால வெளியவே நின்று ஃபோட்டோ எடுத்துட்டோம். ஸோ நெக்ஸ்ட் டைம் டைம் இருந்தால் நான் உள்ளே போய் எடுத்துகிட்டு வந்து உங்களுக்கு காட்டுறேன். ஸோ இப்போ ரீல்ஸ் எடுக்கிற நேரம் தான். ஸோ அதுக்காக ரீல்ஸ் எடுத்தது தான் இந்த videos. So thank you for வாட்சிங் this video. Next time ஃபுல்லாக எடுத்து உங்களுக்கு நான் அனுப்பிச்சுட்றேன்.